வணக்கம் நண்பர்களே. இந்தியாவில் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது வருஷத்தில் விற்பனைக்கு வந்து வரப்போகிற ஒரு ஏழு Hatchback கார்கள் பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதில் வந்து முதலாவதாக பார்த்தீங்கன்னா ரெனால்ட் குவிட்டில் எலக்ட்ரிக் மாடல் காரை வந்து விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. ஆல்ரெடி வந்து ஃபாரின் மார்க்கெட்டில் வந்து டெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்தியன் மார்க்கெட்லையும் பார்த்தீங்கன்னா ஒரு முறை வந்து டெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ டிசைன் வைஸ் வந்து இந்த வரப்போகிற குவிட்டில் ஏதாச்சும் சேஞ்சஸ் இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா டிசைன் வைஸ் வந்து பெரிய சேஞ்சஸ் வந்து இருக்காது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இதை வந்து ஒரு எலக்ட்ரிக் காராக மட்டும் இல்லாமல் ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி எலக்ட்ரிக் காராக கொண்டு வரதுக்கு தான் குவிட் ரெனால்ட் வந்து ட்ரை பண்ணுறாங்க. குவிட்டை பொறுத்த வரைக்கும் இந்தியாவில் இது வந்து ஒரு நீட்டான லுக்கில் ஒரு ஸ்போர்ட்டியான லுக்கில் இருக்கக்கூடிய ஒரு Hatchback காரு. இருந்தாலும் வந்து சேல்ஸ் கவுண்ட் அப்படின்னு பார்த்தோம்னா இது வந்து ஒரு மாருதி கார்களுக்கு ஈக்குவலாகவும் இல்லைனா ஒரு ஹுண்டாய் கார்களுக்கு ஈக்குவலாகவும் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு வந்து பெருசாக வந்து ரீச் இல்லை. அப்படிப்பட்ட ஒரு சூழலில் எலக்ட்ரிக் மாடலை வந்து விலை குறைவாக வந்து கொண்டு வந்தோம் அப்படின்னா நல்ல ரீச் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் ரெனால்ட் வந்து அந்த மாதிரி ஒரு பிளான் பண்ணியிருக்காங்க. இப்போதைக்கு வந்து நம்ம வந்து ஒரு விலை கம்மியாக ஒரு பத்து லட்சத்துக்குள்ளே எலக்ட்ரிக் கார் வாங்கணும் அப்படின்னா எம்ஜியில் கோமெட் வந்து போகலாம். அதை தாண்டி மற்ற எல்லா கார்களுமே ஆல்மோஸ்ட் நமக்கு வந்து பத்து லட்சத்துக்கு மேலே தான் வந்து வரும். அந்த மாதிரி சூழலில் எக்ஸ்ஷோரூம் ப்ரைஸ் அஞ்சுலேருந்து ஏழு லட்சம் ரூபாய் விலைக்குள்ளே பார்த்தீங்கன்னா இந்த குவிட் ஈவி காரை விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. பேட்டரி பேக் அப்படின்னு பார்த்தோம்னா இருபத்தி ஆறு புள்ளி எட்டு கிலோவாட் பேட்டரி பேக் வந்து கொடுக்குறாங்க. இதன் மூலமாக இரநூத்தி இருபது கிலோமீட்டர் வரைக்கும் நம்ம வந்து ட்ராவல் பண்ணலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி கார் அப்படிங்கிறதுனால நமக்கு வந்து ரேஞ்சுமே வந்து ரொம்ப அதிகமாக வந்து கொடுக்கல. ஒரு ஷார்ட் டிஸ்டன்ஸுக்கு மட்டும் நம்ம வந்து ட்ராவல் ஆகிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதேமாதிரி பேஸ் மாடல் வந்து சிங்கிள் மோட்டார் செட்டப்பு, டாப் மாடல்லாம் வந்து ரெண்டு எலக்ட்ரிக் மோட்டார் செட்டப் போகிற மாதிரி கொடுக்குறாங்க. சிங்கிள் மோட்டார் செட்டப் வந்து நாற்பத்தி ஆறு பிஎஸ் பவர் வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். டியூவல் மோட்டார் செட்டப் வந்து அறுபத்தி அஞ்சு பிஎஸ் பவரை வந்து நமக்கு வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். ஃபீச்சர்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா ஏழு இன்ச்சில் நமக்கு வந்து டிரைவர் டிஸ்பிளே வரும். பத்து இன்ச்சில் டச் ஸ்க்ரீன் இன்ஃபர்டைன்மெண்ட் சிஸ்டம் வரும். Wireless smart phone connectivity feature வந்து கொடுக்குறாங்க. பவர் விண்டோஸ் ஃபீச்சர் வந்து கொடுக்குறாங்க. ஆட்டோ ஏசி மற்றும் வயர்லெஸ் மொபைல் சார்ஜர் இந்த மாதிரி ஃபீச்சர்ஸ்லாம் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏர் பேக் அப்படின்னு பார்த்தோன்னா முன்னாடி கம்பேர் பண்ணும்போது இப்போ இந்தியாவில் விற்பனைக்கு வர எல்லா கார்கள்லையுமே சேஃப்டி வைஸ் வந்து நல்லா இம்ப்ரூவ் பண்ணி தான் வந்து கொடுக்குறாங்க. அந்த வகையில் வந்து எத்தனை ஏர் பேக் வரும் அப்படிங்கிறத வந்து சொல்லலை. அநேகமாக வந்து ரெண்டுக்கு மேலே ஏர் பேக் இருக்கலாம் அப்படின்னு வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணப்படுது. Rear view camera, tyre pressure monitoring system, level one ADAS டெக்னாலஜியும் வந்து இந்த காரில் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இந்தியாவில் இப்போதைக்கு விற்பனைக்கு வரக்கூடிய எல்லா கார்கள்லையுமே இந்த அடாஸ் டெக்னாலஜி வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஒரு ஃபீச்சர் ஒரு ப்ரீமியம் காரில் லெவல் டூ வந்து கொடுக்குறாங்க. மற்ற கார்களில் லெவல் ஒன் வந்து கொடுத்துட்ருக்காங்க. இந்த கார் பார்த்தீங்க அப்படின்னா M G Comet, Tata Tiago E V, Citroen E C three இந்த மாதிரி கார் மாடல்களுக்கு போட்டியாக இந்தியாவில் வந்து விற்பனைக்கு வந்து வரதா இருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த லிஸ்ட்டில் வந்து பிஒய்டி நிறுவனத்தில் வந்து நமக்கு சீகல் அப்படிங்கிற ஒரு காரை விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. இதுவுமே வந்து ஒரு Hatchback காராக இருந்தாலுமே கூட டிசைன் வைஸ் வந்து நல்லா ஸ்போர்ட்டியாக இருக்கும். ஒரு ப்ரீமியம் டச்சில் வந்து நமக்கு வந்து இருக்கும். ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி காராக தான் இந்த காரை விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. ஜென்ரலாக பிஒய்டி பிராண்டில் இருக்கிற எல்லா கார்களுமே விலை வந்து அதிகம். பட் வந்து நம்ம இந்தியாவில் வந்து பட்ஜெட் விலையில் வந்து ஒரு காரை விற்பனைக்கு கொண்டு வந்தால் நல்ல ரீச் கிடைக்கும் அப்படிங்கிறதுனால இந்த சீகல் காரை பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி விலையில் விற்பனைக்கு வந்து கொண்டு வரதா இருக்காங்க. பத்து லட்சம் ரூபாய் விலையில் இந்த கார் வந்து விற்பனைக்கு வரதா இருக்குது. பேட்டரி ஆப்ஷன் அப்படின்னு பார்த்தோம்னா ரெண்டு பேட்டரி பேக் வந்து கொடுக்குறாங்க. ஒன்று வந்து முப்பது கிலோ வாட்டு, இன்னொன்று வந்து முப்பத்தி எட்டு கிலோ வாட்டு. இதில் முப்பது kilo watt battery option select பண்ணோம் அப்படின்னா முந்நூற்றி அஞ்சு கிலோமீட்டர் வரைக்கும் ரேஞ்ச் கொடுக்கும். முப்பத்தி எட்டு கிலோ வாட் செலக்ட் பண்ணோம்னா நானூற்றி ஐந்து கிலோமீட்டர் வரைக்கும் ரேஞ்ச் கொடுக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு நூறு கிலோமீட்டர் கிட்ட ரேஞ்ச் வந்து அதிகமாக கிடைக்கும் டாப் மாடலில். லுக் வைஸ் வந்து ஒரு ப்ரீமியம் டச்சில் வந்து இருக்கும். ஃபீச்சர்ஸ் அப்படின்னு பார்த்தோன்னா நமக்கு ஃபுல்லாக டிஜிட்டல் கன்சோல் வந்து வரும். அதேமாதிரி டச் ஸ்க்ரீன் இன்ஃபர்டைன்மெண்ட் சிஸ்டம் வரும். ஒயர்லெஸ் மொபைல் சார்ஜர் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த லிஸ்ட்டில் மாருதி சுசுகியில் எக்ஸ்எல் ஃபைவ் அப்படிங்கிற ஒரு காரை விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. இதுவுமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சின்ன ஹேஷ்பேக் ரகத்தில் வரக்கூடிய ஒரு காராக வந்து இருக்க போகுது. ஆல்ரெடி எக்ஸ்எல் சிக்ஸ் வந்து விற்பனையில் வந்து இருக்குது. எக்ஸ்எல் சிக்ஸுங்கிறப்ப அது வந்து ஒரு ஆறு பேர் வந்து போகிற மாதிரி, ஏழு பேர் போகிறது மாதிரி இருக்கக்கூடிய ஒரு கார், எம்பிவி ரகத்தில் இருக்கக்கூடிய ஒரு காரு. இப்போ வந்து ஒரு ஃபேமிலிக்கு ஏற்ற ஒரு பெரிய ஃபேமிலிக்கு ஏற்ற கார் வாங்கணும் அப்படின்னா மாருதியில் எர்டிகா வந்துருக்கு. எர்டிகா பொறுத்த வரைக்கும் அது வந்து டிசைன் வைஸ் அந்தளவுக்கு ஒரு நல்ல ஸ்போர்ட்டியாக வந்து இருக்காது. பட் இது நல்ல இடவசதி வந்திருக்கும். எக்ஸ்எல் சிக்ஸை பொறுத்த வரைக்கும் டிசைன் வைஸும் நமக்கு வந்து அல்டிமேட்டாக இருக்கும். ஓரளவுக்கு வந்து இடவசதியும் வந்து இருக்கும். இப்போ அதுக்கு கீழே எக்ஸ்எல் சிக்ஸுக்கு கீழே இந்த எக்ஸ்எல் ஃபைவை வந்து விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. அதுவும் வந்து அஞ்சு சீட்டர் மாடலை வந்து கொண்டு வர போகிறாங்க. இந்த காரில் ரெண்டு இன்ஜின் ஆப்ஷன் வந்து கொடுக்குறாங்க. One point two litre naturally aspirated petrol engine, இன்னொன்று one point zero litre turbo petrol engine, automatic manual transmission, manual transmission ரெண்டுமே கொடுக்குறாங்க. முந்நூற்றி நாற்பத்தி ஒரு லிட்டர் பூட் ஸ்பேஸ் வந்து வரும்னு சொல்லியிருக்காங்க. எண்பத்தி மூணு பிஎஸ் பவரையும் நூற்றி பதிமூணு என்எம் டார்க் வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். நல்ல மைலேஜ் கொடுக்குற மாதிரி இந்த காரை விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. இருபது புள்ளி ஐம்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் வரைக்கும் மைலேஜ் வந்து கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. பெட்ரோல் மட்டும் இல்லாமல் சிஎன்ஜி ஆப்ஷனும் விற்பனைக்கு வந்து வரப்போகுது. ஒரு பலேனோவுக்கு அடுத்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸ்எல் ஃபைவ் காரை வந்து விற்பனைக்கு வந்து கொண்டு வரதா இருக்காங்க. இந்தியாவில் ஆல்ரெடி விற்பனையில் இருக்கக்கூடிய கிராண்ட் ஐட்டன், நியோஸ், டாடா பஞ்ச் இந்த மாதிரி கார்களுக்கு வந்து போட்டியாக எக்ஸ்எல் ஃபைவ் கார் வந்து விற்பனைக்கு வந்து வரப்போகுது. எக்ஸ்பெக்டட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எட்டுலேருந்து பத் பத்து லட்சம் ரூபாய் வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நிசான் வந்து ஒரு ப்ரீமியம் ஹேஷ்பேக் காரை இந்தியாவில் வந்து அடுத்த வருஷம் விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. லீஃப் அப்படிங்கிற ஒரு காரை தான் வந்து கொண்டு வர போகிறாங்க. ஆல்ரெடி ஃபாரின் மார்க்கெட்டில் இந்த கார் வந்து விற்பனையில் வந்து இருக்குது. நல்ல லென்த்தியாக இடவசதி இருக்கக்கூடிய ஒரு ப்ரீமியமான ஹேஷ்பேக் காராக இந்த கார் வந்து இருக்கும். இந்த காரில் புதுசாக பார்த்தீங்கன்னா ப்ரீ பைலட் அட்டானமஸ் டிரைவிங் அப்படிங்கிற ஒரு ஃபீச்சர் வந்து கொடுக்குறாங்க. இந்த ஃபீச்சர் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து ப்ரெசன்ட் ஸ்பீடில் வந்து சிங்கிள் லேனில் வந்து நம்ம வந்து ஆட்டோனமஸாக டிரைவிங் வந்து இருக்குது, செல்ஃப் டிரைவிங் இருக்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ஃபீச்சர் வந்து யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதேமாதிரி ப்ரோ பைலட் பார்க் அப்படிங்கிற ஃபீச்சரும் வந்து கொடுக்குறாங்க. அல்ட்ராசானிக் சென்சாரு கேமராஸ் யூஸ் பண்ணி பார்க் பண்ணுறதுக்கு நமக்கு வந்து கைட் பண்ணுற மாதிரி இருக்கக்கூடிய ஃபீச்சர் இது. அடுத்து இ பெடல் அப்படிங்கிற ஒரு ஃபீச்சரும் வந்து கொடுக்குறாங்க. இந்த ஃபீச்சர் வந்து ஒரு சிங்கிள் பெடல்லே வந்து நமக்கு வந்து அசலரேட் பண்ணலாம், டிஸ்ரலேட் பண் வந்து பண்ணலாம், ஸ்டார்ட் பண்ணலாம், ஸ்டாப் பண்ணலாம். இந்த மாதிரி எல்லா ஃபங்க்ஷன்ஸும் வந்து சிங்கிள் பெடலில் வர மாதிரியான ஃபீச்சரும் வந்து கொடுக்குறாங்க. சேஃப்டிக்குன்னு பார்த்தோன்னா intelligent lane intervention, lane departure warning, intelligent emergency braking, blind spot monitoring, traffic sign recognition, rear cross traffic alert, intelligent around view monitor, emergency assist for pedal misapplication, இந்த மாதிரி சேஃப்டி ஃபீச்சர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காரில் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ப்ரீமியம் கஸ்டமர்ஸ்க்கு ஏற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது லட்ச ரூபா ப்ரைஸில் இந்த காரை விற்பனைக்கு வந்து கொண்டு வரதா இருக்காங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா லக்ஸஸில் வந்து எல்பிஎக்ஸ் அப்படிங்கிற ஒரு காரும் இந்தியாவில் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் விற்பனைக்கு வந்து வரப்போகுது. லக்ஸஸ் பிராண்ட்லேயே வந்து இந்த கார் தான் வந்து காம்பாக்டான ஒரு கார் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஹேஷ்பேக் அப்படின்னு சொல்கிறத விட ஒரு கிராஸ் ஓவர் டைப்பில் இருக்கக்கூடிய ஒரு காரு. நமக்கு வந்து one point five litre three cylinder engine வந்து கொடுத்துருக்காங்க. நூற்றி முப்பத்தாறு ஹார்ஸ் பவர் வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். ஜீரோலேருந்து நூறு கிலோமீட்டர் ஸ்பீடை வந்து வெறும் ஒன்பது புள்ளி ரெண்டு செகண்ட்ஸ்லேயே வந்து நம்ம வந்து ரீச் பண்ணிடலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆட்டோமேட்டிக் டிரான்ஸ்மிஷன் மட்டும் வந்து கொடுக்குறாங்க. இப்போ இந்த கார் வந்து டிசம்பரில் இந்தியாவில் வந்து லான்ச் ஆக போகுது. வால்வோ எக்ஸி ஃபார்ட்டி மற்றும் ஆடி கியூ த்ரீ இந்த கார்களுக்கு போட்டியாக வந்து வரப்போகுது. ஹைப்ரிட் பவர் ட்ரெயின் தான் பார்த்தீங்கன்னா இந்த காரில் வந்து கொடுத்துருக்காங்க. ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா நாற்பத்தி அஞ்சு லட்சம் ரூபாய் விலையில் இந்த கார் வந்து விற்பனைக்கு வந்து வரப்போகுது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா எம்ஜியில் வந்து ஒரு ப்ரீமியம் ஹேஷ்பேக் கார் வந்து இந்தியாவில் வந்து விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. எம்ஜி த்ரீ அப்படிங்கிற ஒரு காரு. ஆல்ரெடியே வந்து எம்ஜி பிராண்டில் பார்த்தீங்கன்னா எம்ஜி ஃபைவ் அப்படின்னு சொல்லிட்டு செடான் டைப்பில் இருக்கக்கூடிய ஒரு கார் வந்து விற்பனையில் இருக்குது. அந்த காரை வந்து பேஸ் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து எம்ஜி த்ரீ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ரீமியம் ப்ரீமியம் ஹேஷ்பேக் கார் வந்து விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. இந்தியாவில் வந்து விற்பனையில் வந்து இருக்கக்கூடிய Baleno, Hyundai i twenty, Tata Altroz இந்த மாதிரி கார்களுக்கு போட்டியாக எம்ஜி த்ரீ அப்படிங்கிற ஒரு கார் வந்து விற்பனைக்கு வந்து வரப்போகுது. நம்ம ஊருக்கு வந்து இது வந்து புதுசு. பட் ஃபாரின் மார்க்கெட்டில் தொடர்ந்து விற்பனையில் தான் வந்து இருந்துகிட்ருக்கு. கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கிட்ட இந்த கார் வந்து விற்பனையில் வந்து இருக்குது. இப்போ நமக்கு வந்து கொண்டு வர போகிற கார் வந்து மூணாவது தலைமுறை கார். டிசைன் வைஸ் பார்த்தோம் அப்படின்னா ட்ரையாங்குலர் ஷேப்பில் வந்து ஹெட்லாம்ப் வந்து கொடுத்துருக்காங்க. பெரிய ஹெக்ஸகனல் கிரில் வந்து கொடுத்துருக்காங்க. எல் ஷேப்பில் நமக்கு வந்து ஃபாக் லேம்ப் வந்து கொடுத்துருக்காங்க. பானட் பார்த்திங்க அப்படின்னா நல்லா ஷார்ப்பாக நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸ்டைலிஷான அலாய் வீலும் கொடுத்துருக்காங்க. டெய்ல் லைட் வந்து நல்லா ஹரிசானலாக வந்து கொடுத்துருக்காங்க. ரியரில் வந்து ஸ்பாய்லர் வந்து வருது. அதோட சேர்த்து வந்து விண்ட்ஷீல்டு வைப்பரும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ரியர் ப்ரொஃபைல் வந்து ஒரு ஹேஷ்பேக் கார்களில் டிஃப்ரெண்ட்டான ஒரு லுக்கை வந்து கொடுக்குது. செம்ம ஸ்டைலிஷாக வந்து இருக்குது. அதே மாதிரி இந்த காரில் one point five litre hybrid engine தான் வந்து கொடுக்குறாங்க. நூற்றி ஏழு புள்ளி அஞ்சு பிரேக் ஹார்ஸ் பவரையும் நூற்றி நாற்பத்தி ரெண்டு என்எம் டார்க் வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். இந்த காரோட எக்ஸ்பெக்டட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா பத்து லட்சம் ரூபாயில் இந்தியாவில் வந்து விற்பனைக்கு வந்து வரதா வந்து இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து ஃபைனலாக டாடா ஆல்ட்ராஸில் எலக்ட்ரிக் காரையும் விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவில் பாரத் மொபிலிட்டி எக்ஸ்போ வந்து நடக்கும். அந்த எக்ஸ்போவில் வந்து இந்த டா ஆல்ட்ராஸ் இவி காரை வந்து ஷோ பண்ண போகிறாங்க. அதனைத் தொடர்ந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மிட்ல இந்த காரை வந்து இந்தியாவில் நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் வந்து பண்ணலாம். ஆல்ட்ராஸ் அப்படின்னாலே ஃபைவ் ஸ்டார் ரேட்டிங் வாங்கின ஒரு கார். ஸோ நல்ல ஒரு சேஃபான ஒரு காரு, சேஃபான ஒரு ப்ரீமியம் ஹேஷ்பேக் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இப்போ எலக்ட்ரிக் காருமே நமக்கு வந்து அஞ்சு ஸ்டார் ரேட்டிங்கில் தான் வந்து வரும். ஸோ சே சின்ன கார்கள்லேயே நல்ல ஒரு சேஃபஸ்ட் காராக வந்து ஆல்ட்ராஸ் வந்து இருக்கும். முப்பது புள்ளி ரெண்டு கிலோ வாட் பேட்டரி பேக் வந்து கொடுக்குறாங்க. நம்ம வந்து ஒரு முறை ஃபுல் சார்ஜ் பண்ணோம்னா முந்நூற்றி பன்னெண்டு கிலோமீட்டர் வரைக்கும் ரேஞ்ச் வந்து போகலான்னு சொல்லியிருக்காங்க. ஃபாஸ்ட் சார்ஜிங் ஆப்ஷனும் வந்து கொடுக்குறாங்க. ஒரு ஒன் ஹவர்லேயே வந்து ஜீரோலேருந்து எயிட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் நமக்கு வந்து சார்ஜ் பண்ணிக்கலாம்னு வந்து சொல்லியிருக்காங்க. இன்டீரியர் வந்து நல்லா ஒரு ப்ரீமியம் டச்சில் வந்து கொடுக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. மல்டிபிள் ஸ்க்ரீன்ஸ் வந்து வரும்னு சொல்லியிருக்காங்க.
நார்மலாக வந்து நமக்கு வந்து டிரைவர் டிஸ்பிளே வரும், இன்ஃபர்டைன்மெண்ட் சிஸ்டம் வரும். அதை தாண்டி ஒருவேளை கோ பேசஞ்சருக்கு எதுவும் வந்து ஸ்க்ரீன் கொடுப்பதற்கான வாய்ப்பு வந்து இருக்குது. ஃப்ரண்ட்டில் கிரில் வந்து ஒரு க்ளோஸ்டு டைப்பில் வந்து கொடுத்துருக்காங்க. அதேமாதிரி ஃப்ரண்ட்டில் அங்கங்கே வந்து எலக்ட்ரிக் அப்படிங்கிறதுனால ப்ளூ கலரில் வந்து அசன்ஸ் வர மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. இன்டீரியர் வந்து ஆம்பியன் லைட்டிங்கோட ஒரு டூர்லாம் போகிறோம் அப்படின்னா என்ஜாய் பண்ணி போகிறதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு ரிச் லுக்கில் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. பஞ்ச் இவி மற்றும் கர்வ் இவி இந்த ரெண்டு காரும் உருவாக்கின அதே பிளாட்ஃபார்மில் தான் இந்த ஆல்ட்ராஸ் இவியையும் வந்து உருவாக்கியிருக்காங்க. எக்ஸ்பெக்டட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா பன்னெண்டுலேருந்து பதினஞ்சு லட்சம் ரூபாயில் இந்த கார் வந்து விற்பனைக்கு வரதா இருக்குது. நன்றி.